சூப்பராக இருக்குங்க.
அவர் ஹீரோ வெற்றி.
ஆ, நல்லா நடிச்சிருக்காரு.
படத்தை வந்து கிராமத்தை சப்ஜெக்ட் எந்த
கிராம கிராமத்து கதையாக இருக்குது, குடும்ப கதையாகவும் இருக்குது, நல்லா இருக்கு படம்.
ஹீரோயினி ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே இல்லை, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
பிரபு எப்படி நடிச்சிருக்காரு?
ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க சார்.
ஸ்க்ரீனில் பார்க்கறது எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க சார். ரொம்ப வித்தியாசமாக சாங்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு சார். சாங்ஸ் எல்லாம் எங்களுக்கு ஃபேமிலியோட பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு சார். படம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்லா இருக்கு ப்ரோ.
பிரபு எப்படி நடிச்சிருக்காரு?
ஆக்சுவலாக பிரபு சாரோட ஆக்டிங் வேற லெவலில் இருக்குது. ஆக்சுவலாக வந்து நம்ம ரியலாக படத்தோட கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல ஃபீல் குட் மூவி பார்த்த மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு ப்ரோ.
இவரு வெற்றி எப்படி நடிச்சிருக்காரு?
ப்ரோ ஆக்சுவலாக அவரோட ஆக்டிங் பற்றி தான் சொல்லி ஆகணும். வேற லெவலில் இருக்குது. நல்லா இருக்கு ப்ரோ, எல்லாம் நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது படம், நல்லா வந்திருக்கு. இது கிராமத்து கதை, கம்ப்ளீட்டாக கிராமத்து கதை. அதுவும் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. பிரபு ஆக்டிங் சூப்பர், சூப்பரோட சூப்பர். வெற்றி நல்லா பண்ணியிருக்காரு. கடைசி நல்லா நல்ல இது ஃபைட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஃபைட் சீனும் நல்லா இருக்கு எல்லாமே. ஹீரோயினி பரவாயில்ல, ஹீரோயினி ஓரளவுக்கு நடிச்சிருக்காங்க. சாங்ஸ் சூப்பராக இருக்குங்க. எல்லா சாங்ஸ், நாலு சாங்ஸும் நல்லா இருக்கு. படம் சப்ஜெக்ட் வந்து அந்த வெளிநாட்டிலேருந்து பசங்க பணம் அனுப்புகிறாங்க. அந்த பணத்தை இவங்க ஹைஜாக் பண்ணி அடித்து கொள்ளை அடிச்சிடறாங்க. அதை திருப்பி இவங்க இது பண்ணி கண்டுபிடி கண்டுபிடிக்கிறாங்க. நல்லா இருக்கு,
சூப்பராக இருக்கு. நல்லா நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. நல்லா வெற்றி சூப்பராக நடிச்சிருக்காப்புல, நல்லா இருக்கு. ஆ, ஹீரோனி சூப்பர், நல்லா இருக்குய்யா. கிராமத்து படம். ஆமாம், சாருபடி கிராமத்து படம் நல்லா இருக்கு. நான் ஷூட்டிங்லேயே நான் போய் பார்த்தேன். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குய்யா, எல்லாமே நல்லா இருக்கு.
ஓப்பனாக காட்டியிருக்காங்க. எப்படி இருந்திருக்கும், என்ன மாதிரிலாம் நடக்கும், அவங்க என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கும் அப்படின்ற மணி சென்ஸ் மணி லேண்ட் மணி லெண்டிங்னா என்ன, கருப்பு பணத்தை எப்படி வந்து வெள்ளை பணத்தை கா மாத்துறாங்கன்றதை ஓப்பனாக காட்டியிருக்காங்க. சுவிஸ் பேங்க் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஏ டு இசட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் வந்து ஒரு வில்லேஜ் லவ்னா எப்படி இருக்கும், ஸோ அந்த லவ்வில் எப்படிலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, எந்த மாதிரிலாம் இருக்குன்றதை ஓப்பனாக காட்டியிருக்காங்க. அது இல்லாமல் வந்து இந்த படம் வந்து ஒரு பிரபு சாரோட கம்பேக் மாதிரி இருக்குது. ஸோ ஒரு அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு படம் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ லாஸ்ட்டாக வந்து த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் back come to back back கொடுத்துருக்காரு. ஸோ மறக்காம இந்த படத்தை எல்லாரும் இந்த வீக்கெண்ட் பாருங்க.
செமையாக இருந்துச்சு. பிரபு சாரும் வெற்றி சாரும் செமையாக பண்ணியிருந்தாங்க. ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் அண்ட் நல்லா இருந்துச்சு. நல்லா நடிச்சிருந்தாங்க. ம் நல்லா நடிச்சிருந்தாங்க.
Very nice sir. ஆமாம், இல்லை சார், இல்லை சார், ராஜா காலத்து படம்லாம் இல்லை. அப்பா அம்மா அப்பா பையனோட சென்டிமெண்ட்டு நம்ம வந்து எப்படி சொல்கிறோன்னா, அப்பா பையனோட சென்டிமெண்ட் தான் எல்லாருக்குமே வந்து அப்பா வந்து வில்லனாவே காட்டி கடைசியாக ஹீரோ கொண்டுட்டு போவாங்க. இதில் வந்து எடுத்தோடனே ஹீரோவாக தான் காட்டியிருக்காங்க. ஒரு அப்பா பையனோட பாண்டிங் எப்படி இருக்கணுன்றதை வந்து சூப்பராக சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அப்பா பாசம்ன்றது வந்து இதில் ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்குமே அந்த பாசம் தான் சார் இருக்குது. எல்லா இடத்துலையுமே வந்து கதராக வந்து கனெக்ட் பண்ணிட்டு தான் போகிற மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி. வெற்றி சார் நல்லா பண்ணியிருக்காங்க, ஹீரோயினி மேடமும் நல்லா பண்ணியிருக்காங்க. பிரபு சாரோட ஆக்டிங் சொல்லவே வேண்டாம், வேறு லெவல். பிரபு சார் வந்து இந்த இந்த பாட்டுக்கு வந்து அம்மா தர உமா ஆகிரி, உமா தர அம்மா ஆகிரி அந்த சாங் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க.
உங்களுக்கு பிடிச்ச காட்சி எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஒரு சீன் சொல்லிட்டு போயிடுங்க.
ஒரு சீன் என்ன சொல்கிறது, இந்த லாஸ்ட் கிளைமேக்ஸ் நல்லா இருந்து, ஹீரோயினி வந்து அந்த இவங்கள வந்து கொலை பண்ணுறது நல்லா இருந்து. அதுக்கு ஆக்சுவல் அப்புறம் வந்து அந்த மொட்டை அடிச்சுக்கிட்டு ஒருத்தர் வந்து அடி வாங்கிட்டு வர்றது அந்த சீன் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க. ஃபேமிலி ஃபேமிலி மூவி பார்க்கலாம். நல்லா நடிச்சிருக்காரு. நான் இப்போதான் அவரோட ஃபர்ஸ்ட் ஆக்டிங் நல்லா பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு.
அப்படி இல்லை, படம் ரொம்ப நல்லா இருக்குது. ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம். எல்லாமே நல்லா பண்ணுறாங்க. டிஓபி நல்லா பண்ணுறாரு. டேரக்டரோட ஃபஸ்ட்டு டெபியூ படம், மியூசிக் டெபியூ எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. எடிட்டிங் நல்லா இருக்குது. எல்லாமே நல்லா ஒரு ஃபேமிலி கமர்ஷியல் என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு நல்ல படம். எல்லாமே ஃபேமிலியோட பார்க்கலாம். சந்தோஷம். ஆ வே- ஆ, நல்லா பண்ணியிருக்காரு. ஒரு ஆஸ் யூஷுவலாக ஒரு யதார்த்தமான ஆக்டிங் பண்ணியிருக்காரு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பிரபு சாரை பார்க்குறோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பிரபு சாரை ஸ்க்ரீ ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்தது ரொம்ப நல்லா இருக்குது. ஹோல் டீமுக்கு என்னோட கங்க்ராச்சுலேஷன்ஸ். ரொம்ப நல்லா இருக்குது. படத்தை ஃபேமிலியோட பாருங்கள். Thank you.